أحفظها في قلبي وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சிக்கு நேயர்களே உங்களை வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு மார்க்க விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபு கல்லூரி முதல்வருமான மௌலானா மெளலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபிஸ் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆலிம் ஹசரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹசரத், இந்த சுதந்திர தினம் ஹசரத், இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டதில் இஸ்லாமிய தலைவருக்கு தனி சிறப்பு பங்கு இருக்குது ஹசரத். அந்த வகையில் இன்றைக்கு அவர்கள் நினைச்சு பார்க்கறது அவர்கள் நன்றி செலுத்துகிற விதமாக இருக்கும் இல்லையா ஹசரத்? இந்த வகையில் யூசுப் கான் அவர்கள், திப்பி சுல்தான், பஹதூர் ஷா, முகமது மௌலவி அஹ்மதுல்லா, பீர் அலி போன்றவர்களெல்லாம் இதுக்காக சிறப்பாக பாடுபட்டிருக்காங்க. அதில் முதலாவது அவர் யூசுப் கான் அவர்களுக்கு, அவர்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
யூசுப் கான் அப்படிங்கிறவங்க கமாண்டான் சாஹிப்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் கமாண்டராக இருந்தார் ஆங்கில படையில். அதனால் அப்படி ஒரு கமாண்டான் சாஹிப்னு சொல்லுவாங்க அவரை பற்றி. இந்த மருதநாயகம் அப்படின்னு கூட அவரை பற்றி ஒரு திரைப்படம் எடுப்பதற்காக கூட முயற்சி எடுக்கப்பட்டு அதை விட்டுட்டாங்க. ஆனால் அவருடைய ஊர் வந்து மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பனையூர் தான். அந்த மதுரை நாயகம் தான் மருதநாயகம். அந்த இன்றைக்கி அந்த மதுரை பக்கத்துல எல்லாம் மதுரை அப்படிங்கிறதுக்கு பகரமாக மருதன்னு சொல்லுவாங்க. பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கும்போது கூட மருதைக்கு ஒன்று கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம். அப்போ அவர் மதுரையை சார்ந்தவர், மிகப்பெரிய வீரராக இருந்தார். அவர் வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்தை வந்து எதிர்க்க ஆரம்பித்தார். ஏன்னா அவங்க எதுக்கெடுத்தாலும் இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம், அந்த மாதிரி ஒரு அடக்குமுறை இருந்தது. இதை வந்து எதுக்கு அவர் சொல்லும்போது தான் அந்த ஆங்கிலேயர்கள்லாம் இவர் எப்படியாவது நம்ம பிடிச்சு இது பண்ணணும்னா இவர் பிடிக்கவும் முடியலை. அப்படிப்பட்ட வீரராக இருந்தார். கடைசியில் இவர் இருக்கிற இடத்தை காட்டி கொடுத்தது சீனிவாச ராவ் அப்படிங்கிறத தான் காட்டி கொடுத்தார். அது எந்த நிலையில் இவரை வந்து கைது பண்ணாங்கன்னு சொன்னால் ரமலான் மாதத்தில் தொழுதுகிட்டு இருக்கும்போது தான். இல்லைன்னா இவர் பிடிக்கவே முடியாது. ஆனால் தொழுதுட்டு இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நேரத்தில் தான் இவரை வந்து கைதே பண்ணாங்க. அப்படிப்பட்டவர் இன்றைக்கும் கூட இவர் வந்து தூக்கிலிடப்பட்ட பிறகு அவருடைய தஃபன் அடக்கம் செய்யப்பட்டதல்லவா, அது மதுரையில் சம்மட்டிபுரம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே அவருடைய ஜியாரத்து கூட இன்றைக்கும் இருக்குது. அவர் மிகப்பெரிய ஒரு வீரராகவும் இந்த நாட்டுக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்த ஒரு ஷஹீதாகவும் இருக்கிறாங்க.
அடுத்ததாக நம்ம தலைவர்கள் பட்டியலில் வர்றது திப்பி சுல்தான். மறக்க முடியாத பேர் ஹசரத் வரலாற்றில்.
ஆமாம் ஆமாம், திப்பு சுல்தான் மிகப்பெரிய ஒரு வீரராகவும் இறை நேசராகவும் இருந்தவங்க. மைசூர் வேங்கை அப்படின்னு கூட அவங்களுக்கு ஒரு சிறப்பு பேர் இருக்குது. மிகப்பெரிய வீரர் அவங்க. அது சின்ன வயசுலேயே புலியோடு எதிர்த்து போரிடுகிற அளவுக்கு வீரத்தை பெற்றிருந்தாங்க. அந்த மைசூர் வேங்கையை பற்றி இவங்க மற்ற ஆங்கிலேயர்கள்லாம் அச்சத்தோடு தான் இருந்தாங்க. ஆனால் அந்த மைசூர் வேங்கை திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, ஆடாக இருந்து 100 ஆண்டு வாழ்வதை விட புலியாக இருந்து ஒரு நாள் வாழ்வது மேலானது. இந்த ஆங்கிலேயர்களுக்கு நம்ம அடிமைப்பட்டு கிடக்க தேவையில்லை, எதிர்த்து போரிட்டு உயிரே வந்து தியாகம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் வாழ்ந்தாங்க. சுதேசி பற்று அப்படிங்கிறது இவங்கள்ட்ட ரொம்ப அளவு கடந்து இருந்தது. அதாவது இந்திய பொருளைத்தான் வாங்க வேண்டும், வெளிநாட்டு பொருளை வாங்கக்கூடாது அப்படிங்கிற கொள்கையில் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி சில பேர் இருக்கிறாங்க, எல்லாம் சொல்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் மாற்றமாக இருக்கும். ஆனால் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய உணவில் வெளிநாட்டு உப்பை கூட சேர்க்கலை. என் உணவில் வெளிநாட்டு உப்பை கூட சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. அவ்வளோ ஒரு உறுதிப்பாடு. ஆனால் இன்றைக்கி சில பேர் சொல்லுவாங்க, பி இண்டியன் பை இண்டியன், இந்தியனாக இரு, இந்திய பொருளே வாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொல்லும்போது பிரச்சாரம் பண்ணுவாங்கல்ல, அந்த மைக்கு வெளிநாட்டிலேருந்து வந்ததாக இருக்கும். சில பேர் அறிக்கை விடுவாங்க. அறிக்கை விடுவதற்கு எழுதுவதற்கு பயன்படுத்துகிற பேனா வெளிநாட்டு பேனாவாக இருக்கும். நீங்கள் கூட பார்க்கலாம். அதாவது சொல்வதற்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்காங்கிறதுக்கு இந்த ரோடுகளில் லாரி போகும், மரங்களை வெட்டாதீர்கள் அதில் எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த லாரியில் போகிறதே வெட்டப்பட்ட மரங்களாக தான் இருக்கும். அது சொல்லுக்கு செயலுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஆனால் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அவர்கள்
அது அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு தான் இது கொடுத்தோம் என்று சொல்லவில்லை. அந்த அடிப்படையில் நாங்கள் நடந்து கொள்ளவும் இல்லை. ஆகவே இந்தியாவின் ஜீவனாடி கிராமத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படியானால் அந்த கிராமம் நகரமாக வர
ஒரு சிம்ம சொப்பனமாகவே இருந்தாங்க அந்த திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அவர்கள். அவர்களும் இந்த நேரத்தில் நம்ம நினைச்சு பார்க்கிறோம்.
அடுத்த பட்டியலில் இருக்கிறது பகதூர் ஷா அவர்கள், அவர்களை பற்றி சொல்.
பகதூர் ஷா இந்த சின்ன சின்ன ஒவ்வொரு அப்போ பகதூர் ஷாவும் நினைச்சுதான் அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் ஆங்கிலேயர்கள் எந்த வகையிலையும் நம்ம விட்டு கொடுக்கூடாதுங்கிறது ஒரு துணிவாக இருந்தாங்க. அதனால சொன்னாங்க, சுதேச மன்னர் அத்தனை பேரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க இந்த விஷயத்தில், என்னுடைய இந்த டில்லி அரசாட்சியை கூட நான் உங்களுக்கு தரேன், அந்த அளவுக்கு சொன்னாங்க. ஆனால் இவர்களுடைய இந்த எதிர்ப்பை கண்டு ஆங்கிலேயர்கள் வந்து கோவப்பட்டு இவர்கள் வந்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி இங்கேயும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க பர்மாவுடைய தலைநகர் ரங்கூனுக்கு அனுப்பி வச்சாங்க. இவங்க துணி மூடி, ஆனால் வந்த
அந்த வாக்காளர்களுக்கு மட்டுமே.
மகன்களுடைய தலைகள் சீவப்பட்டு அந்த தட்டில் வைக்கப்பட்டிருந்தது. அது ஒரு மகன் பேர் மிர்சா மகள், இன்னொரு மகனுடைய பேர் ஹிலர் சுல்தான். அந்த ரெண்டு பேருடைய தலைகள் அப்படி எப்படி இருக்கும்? ஒரு தந்தை தன் பிள்ளைகளுடைய தலைகள் வெட்டப்பட்ட ஒரு காட்சியை பார்த்தா எப்படி இருக்கும்? ஆனால் அந்த நேரத்தில் கூட கலங்காமல் இருக்கிறார். அப்போ அந்த அந்த ஆங்கிலேயருடைய கவர்னர் கேட்குறாரு, என்னப்பா உங்கள் மகனுடைய இது வெட்டப்பட்டது இப்படி இருக்கீங்களே, கொஞ்சம் கூட அழமாட்டலையே நீ, உன்னுடைய கண்களில் வந்து கண்ணீர் வற்றி போய் விட்டதா அப்படின்னு கேட்குறாரு. பகதூர் ஷா சொன்னார், மன்னர்கள் அழமாட்டார்கள்.
மன்னர்கள் என்றைக்கும் அழுவதில்லை அப்படின்னு. அவ்வளவு ஒரு தைரியமும் ஒரு தெம்பும் திராணியும் உள்ள ஒரு மாமன்னர் தான் அவங்க. அப்போ இவங்கேருந்து பர்மாவுடைய தலைநகர் ரங்கூனுக்காக நாடு கடத்தப்படும் பொழுது இந்த நாட்டில் உள்ள நம்ம இந்திய நாட்டிலேருந்து ஒரு பிடி மண்ணை கையில் பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டாரு. கேட்டார், நான் இனி இந்த நாட்டுக்கு திரும்பி வருங்க உத்தரவாதம் இல்லை, எனக்கு அங்கே தான் என் உயிர் பிரியும், அங்கே என்னை நல்லடக்கம் செய்யப்படுகின்ற போது என்னுடைய கபூரில் இந்த திருநாட்டினுடைய மண்ணும் அங்கே வைக்கப்பட வேண்டுங்கிறதுனால தான் ஒரு பிடி மண்ணை எடுத்துட்டேன்னு சொல்லி ஒரு பிடி மண்ணை எடுத்துக்கிட்டார். அவ்வளோ பெரிய நாட்டுப்பற்று. பிறகு அதே போல தான் அங்குள்ள தான் அவங்க வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டாங்க. அங்கே இருக்கும் பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறகு அந்த ரங்கூனுக்கு போயிருக்கும் பொழுது இவருடைய கபூர் உள்ள இடத்துக்கு போனார். அப்போ சொன்னார், பகதூர் ஷா அவர்களே, இந்த உலகத்திற்கு இந்திய மக்கள் வீரர்கள் தீரர்கள் என்று எடுத்துக்காட்டியவங்க நீங்கள் தான். ஏன்னா ஆங்கிலேயர் அப்படி எதிர்த்தாங்கல்ல, நீங்கள் பல இந்தியர்களுக்கு முன்மாதிரியாக இருந்தீங்க, இந்தியர்கள் ஆண்மை மிக்கவர்கள், எதற்கும் அடிமைப்பட்டவர்கள் அல்ல அப்படிங்கிறது இந்த அகிலத்துக்கு எடுத்துரைத்தவர்கள் நீங்கள் தான் அப்படின்னு புகழாரம் சூட்டினார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அந்த அளவுக்கு பகதூர் ஷாவினுடைய அந்த தியாகம் இன்றைக்கும் நம்ம நினைத்து பார்க்கிறோம்.
இது அடுத்ததாக வர்றது மௌலவி அஹமதுல்லா அவர்களை
மெளலவி அஹமதுல்லா ஷான்னு சொல்கிறோமே, இவருக்கு இன்னொரு வகையில் சிறப்பு இருக்குது. இவர் வந்து வாழ்ந்த பகுதி இன்னைக்கு அயோத்தி, யூபியில் அயோத்தி, ஃபைசாபாத் பகுதியில் கூட அயோத்தி இருக்குதுல்ல, அந்த பகுதியில் இவர் வாழ்ந்தார். ஆனால் இவருடைய மூதாதையர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், குறிப்பாக சென்னையை சேர்ந்தவர்கள், இங்கிருந்து போனவர் தான். அப்படி ஒரு சிறப்பு இவருக்கு இருக்குது. இவர் ஆலிமாகவும் இருந்தார். மற்றவங்க வாளெடுத்து போர் தொடுப்பாங்க, இன்னும் சில பேர் பேனாவை கொண்டு போர் தொடுப்பாங்க. ஆனால் இவர் ரெண்டு கையில ரெண்டே வச்சுக்கிட்டார், ஒரு கையில் வாள், இன்னொரு கையில் பேனா. ஏன்னா இவர் அறிஞராகவும் இருந்தார்ல. இப்போ ரெண்டு வகையிலும் இவர் தியாகம் செய்தார் மெளலவி அஹமதுல்லா ஷா. இவர் இந்த சிப்பாய் கழகத்தின் போது இந்த ஃபைசாபாத்தில் இருக்கக்கூடிய சிறையில் இந்த ஆங்கிலேயர்களால் அடிமைப்பட்டு கிடந்தவங்க, ஆங்கிலேயர்களால் அடைக்கப்பட்டவங்க, சிறையில் அடைக்கப்பட்டவங்களாம் இருந்தாங்க. அப்போ இவர் ஒரு கூட்டத்தை திரட்டி கொண்டு போய் அந்த சிறைச்சாலையை தகர்த்து அங்கே அடைக்கப்பட்டிருந்த சுதந்திர போராட்ட வீரர்களையெல்லாம் விடுவித்தார். இது சரியான கோபத்தை உண்டாக்கிடுச்சு யார், இந்த ஆங்கிலேயர்களுக்கு. அதனால அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இவருடைய தலைக்கு 50,000 ரூபாயை விலை நிர்ணயித்தார்கள் ஆங்கிலேயர். அந்த காலத்தில், ஆங்கிலேயர் காலத்தில் ஒரு பைசாவுக்கு எவ்வளோ மதிப்புன்னு தெரியும். என்ன அந்த காலத்தில் 50,000 ரூபாய் இவரை கொண்டு பிடிச்சதவங்களே காட்டி கொடுக்குறவங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இவர் ஆங்கிலேயர்களுக்கு உரிய எதிரியாக அவர் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொள்ளலாம்.
எதிர்
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து அயோத்தி மன்னன் அப்போ வந்து அயோத்தியை ஆண்டு கொண்டிருந்தவர் ஜெகநாத் சிங் அப்படிங்கிறவர். அவருக்கு ஒரு கடிதம் எழுதினார் மௌலவி அஹமதுல்லா ஷா. ஆங்கிலேயர் நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, நம்மளை அடிமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க, இவங்களை நாட்டிலிருந்து நம்ம வெளியேற்றணும், அதுக்கான உங்களுடைய உதவி எனக்கு தேவைப்படுகின்றது. ஜெகநாத் சிங் வந்து சரி நீங்கள் வாங்க நான் உதவி செய்கிறேன் அப்படின்னோடனே அந்த வார்த்தையை நம்பி இவர் போகிறார். ஆனால் அந்த கோட்டைக்குள் நுழையும் பொழுது ஒரு வாசலில் நுழைவார், அந்த கேட்டு உடனே மூடப்படும். அடுத்த கேட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த கேட்டு மூடப்படும். அப்படி இவர் நினைச்சிட்டாரு, நம்மை சுற்றி ஏதோ சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அப்பயும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த நேரத்தில் இந்த ஜெகநாத் சிங் மன்னருடைய தம்பி பல்தேவ் சிங் அவன் துப்பாக்கியை வச்சு அந்த மௌலவி அஹமதுல்லா ஷா அப்படியே கொண்டுட்டான் சுட்டு. இப்போ காட்டி கொடுக்கும் எட்டப்பர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது இங்கு மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, வடநாட்டிலும் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான். ஆனால் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் தொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வீர திருமகனுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. ஆனால் உதவியே செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, கடைசியில் காட்டி கொடுத்துட்டாங்க. கடைசியில் கொலையும் துப்பாக்கிகள் சுட்டுட்டாரு. அப்போ இதில் நம்ம என்ன ஆச்சரியப்படுறோம்னு கேட்டால், சுட்ட பல்தேவ் சிங்கும் இந்தியர் தான், சுடப்பட்ட மௌலவி அஹமதுல்லா ஷா இந்தியர் தான். அப்போ இதில் என்ன புரியுது அப்படின்னு கேட்டால், ஒரு கோழை ஒரு வீரரை கொண்டிருக்கலாம். அப்போது நான் ஒரு கவிஞர் கூட சொன்னார், இந்த பல்தேவ் சிங் கையில் இருந்த துப்பாக்கி, அந்த துப்பாக்கிக்குள்ளே இருந்த அந்த குண்டு அதுதானே போய் பாந்துச்சு அந்த மௌலவி அஹமதுல்லா ஷாவுடைய நெஞ்சில். இப்போ அந்த குண்டு என்ன நினைச்சிருக்குமா, ஒரு கோழையின் கையில் இருக்கக்கூடிய துப்பாக்கிக்குள் நான் இருப்பதை விட ஒரு வீர திருமகனின் நெஞ்சுக்குள் நான் இருப்பதையே விரும்புகிறேன் என்று அந்த குண்டு கூட நினைச்சிருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த மாதிரி மௌலவி அஹமதுல்லா ஷா தன்னுடைய உயிரையே இந்த நாட்டுக்காக வேண்டி தியாகம் செஞ்சார். அவரையும் இந்த நேரத்தில், அதுவும் குறிப்பாக அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்கிறதுனால இன்னும் அவரை நம்ம நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
இன்னும் சில தலைவர்கள் இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் பார்க்கலாம் சார். அன்பார்ந்த நேயர்களே, தீனொலி நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். காத்திருங்கள். இடைவேளைக்கு பிறகு நிகழ்ச்சி மீண்டும் தொடர்கிறது. அவர்களே, பீர் அலி அவர்களை பற்றி சொல்லுங்க.
பீர் அலிங்கிறது வடமாநில பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் தான். ஒரு புத்தக வியாபாரி இருந்தார். பாட்னா சுதந்திர சங்கம் என்கிற அமைப்பையும் தோற்றுவித்தார்.
இவருடைய அந்த வேகமான அந்த செயல்பாட்டுக்கு முன்னால் ஆங்கிலேயர்கள் திகைத்து போனாங்க. இப்படி ஒரு இவர் இருக்கிறாங்க. கடைசியில் இவரை பிடிச்சிட்டாங்க. தூக்கு தண்டனைங்கிறது முடியாகி போச்சு. இந்த நேரத்தில் ஆங்கிலேயர்கள் ஒருவர் அவர் போய் கேட்குறாரு, எங்களுக்கு யாரெல்லாம் எதிராக சூழ்ச்சி செய்கிறாங்களோ அவங்கள நீ காட்டி கொடுத்துட்டா உனக்கு நான் விடுதலை பண்ணிடுவேன், உயிர் பிச்சை வாங்கிடலாம் அப்படின்ட்டு. அப்போ பீரலி சொன்னார், நான் போனால் என் இடத்தை நிரப்ப ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் வருவாங்க. அதனால் நான் யாரையும் வந்து நான் யாரையும் சொல்ல மாட்டேன், காட்டி கொடுக்கவும் மாட்டேன். இன்னொன்று அவர் சொன்னார், என்னுடைய உயிரைத்தானே உங்களால் எடுக்க முடியும், என்னுடைய உடம்பைத்தானே உங்க தூக்கில் இட முடியும், ஆனால் எங்களுடைய குறிக்கோளையோ இலட்சியத்தையோ உங்களால் ஒரு காலும் தூக்கில் இட முடியாது. எங்கள் மக்களுடைய சுதந்திர வேட்கையை ஒரு காலும் உங்களால் தூக்கிலே இட முடியாது. ஆனால் அவர் சொன்ன பாயிண்ட் கரெக்டு தான். அவர் சொன்னார்ல, நான் போனால் என் இடத்துல ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் வருவாங்க. பொதுவாக சொல்லுவாங்க, புரட்சியாளர்கள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை அப்படிதான். ஒரு புரட்சியாளன் போனால் அந்த இடத்த நிரப்ப 100 புரட்சியாளன் வந்துடுவான். அதைத்தான் அவர் சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வீரர் தான் அந்த பீரலி அப்படிங்கிறவர்.
ஹைர், அடுத்தது அலி சகோதரர்கள்.
அலி சகோதரர் ரொம்ப ஃபேமஸ். அதாவது மௌலானா முகமது அலி, மௌலானா ஷவுகத் அலி, அதை தான் அலி சகோதரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மௌலானா முகமது அலி பற்றி சொல்கிறதா இருந்தால் 1920 ஈரோட்டுக்கு வந்திருக்கும் போது அப்போ பெரியார் இருந்தார், தந்தை பெரியார்னு சொல்கிறோம்ல, அவரை வந்து மரியாதை நிமித்தம் சந்திப்பதற்காக மௌலானா முகமது அலி அவங்க வீட்டுக்கு போயிருக்கும் பொழுது அந்த பெரியார் தன் வீட்டில் உள்ள மனைவி மக்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அறிமுகப்படுத்துகிறார். இவங்க யார் தெரியுமா? இந்த காந்திஜி இருக்காங்கல்ல, அந்த காந்திஜிக்கு உலகமே அடக்கம். ஆனால் அந்த காந்திஜி இந்த அலியுடைய சட்டை பைக்குள் அடக்கம் அப்படின்னு சொன்னார். அதாவது முகமது அலியுடைய ஆலோசனை பிரகாரம் தான் காந்திஜி செயல்படுகிறார் என்பதை தந்தை பெரியார் இப்படி சொல்லி காட்டினார். அந்த மௌலானா முகமது அலி 1930 லண்டனில் வட்டமேஜை மாநாடு நடந்தது. அதில் கலந்து கொள்றதுக்காக போனார். அப்போ சொன்னார், எங்கள் இந்திய திருநாட்டுக்கு சுதந்திரம் தந்தாதான் என் நாட்டுக்கே நான் திரும்பி போவேன். என்ன, ஏன் அடிமைப்பட்டு கிடக்கிற இந்த இந்தியாவுக்கு நான் இனி போக மாட்டேன், போனால் சுதந்திரம் தான் போவேன், அதுவரை இங்கே இருப்பேன். அங்கே லண்டன்ல இருந்துக்கிட்டாங்க, வரவே இல்லை. இப்போ 1931 அவங்களுடைய ரூஹும் பிரியுது, அங்கே வஃபாத் ஆயிடுறாங்க. அப்போ உலகத்தில் இருந்து 22 நாடுகள் கோரிக்கை வச்சுச்சு, எங்கள் நாட்டுக்கு வந்து அவங்க அடக்கம் செய்கிறோம், எங்கள் இருக்காங்கன்ட்டு. அதில் பைத்துல் முக்கத்தஸில் பொறுப்பாளராக இருந்த அமீருல் ஹுசைனி அப்படிங்கிறவர் அவரும் வேண்டுகோள் வைத்தார். கடைசி அந்த வேண்டுகோள் ஏற்கப்பட்டு இவர் புனித உடல் அங்கே கொண்டு செல்லப்பட்டு பைத்துல் முகத்தஸ் அருகிலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார்.
மூசா அலைஹிஸ்ஸலாமெல்லாம் அல்லாட்ட வேண்டுகோள் வைத்தாங்க, இறைவனே பைத்துல் முகத்தஸ் பக்கத்தில் என்ன வந்து ரூஹை கைப்பற்றுண்டு. அப்போ நபிமார்கள் எல்லாம் வேண்டுனாங்க. ஆனால் இந்த ஒரு நல்ல சீதேவிக்கு, ஒரு நல்லடியாருக்கு அல்லாஹ் தாலா அப்படி வாய்ப்பை கொடுத்தான். அப்போ அந்த லண்டன் வட்டமேஜை மாநாடு அவர் கலந்து கொள்ளும்போது உடல்நிலை கூட சரியில்லை. என் தேக நிலையை விட என் தேச நலன் உயர்ந்தது அப்படின்னு தான் இருந்தாங்க. என் உடம்பிலே ஜுரம் இருந்தால் என்ன, என் உள்ளத்திலே உரம் இருக்கிறது என்பதை காட்டியவர்கள் தான் அந்த மௌலானா முகமது அலி. இவங்க ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் பொழுது காபாவுடைய திரையை பிடித்து கொண்டு துவா செஞ்சாங்க இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக. இறைவனே என் இந்திய திருநாட்டிற்கு சுதந்திரத்தை தா. அடுத்த வார்த்தை, சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் இஸ்லாத்திற்கு வாழ்வைத்தா. அங்கேயும் இஸ்லாத்துக்கு வந்து சுதந்திரம் வேணும், முஸ்லிம்கள் தங்களுடைய மார்க்க பிரகாரம் நடக்கிற அந்த ஒரு நல்ல நிலையும் வேண்டும் அப்படிங்கிறத அந்த காபாவில் இருந்து கொண்டு துவா செய்தவர்கள் தான் மௌலானா முகமது அலி அவர்கள்.
இன்னும் பல தலைவர்கள் இருந்திருப்பாங்களே அதில்.
ஆமாம், நிறைய இருக்கிறாங்க, சொல்லி காட்டுறதுக்கு நேரம் இருக்காது. ஒரு சிலரை பற்றி சும்மா ஒரு அடையாளத்துக்காக சொல்கிறேன். அதில் ஜமால் முகமதுன்னு இருந்தாங்க. அது இன்னைக்கு ஜமாலி அரபிக் காலேஜ் மெட்ராஸில் இருக்குதுல்ல, அந்த ஜமாலி அரபிக் காலேஜை உண்டு பண்ணவங்க அவங்களுடைய ஜமால் முஹீதுங்க. அவங்களுடைய அருமை மகனார் தான் ஜமால் முகமது. ஜமாலி அரபிக் காலேஜ் உண்டு பண்ணவங்க ஜமால் முஹீது. இந்த ஜமால் முகமது நம்ம சொல்ல வர்றேன்னு அவருடைய பேரில் தான் ஒரு கல்லூரியை இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கிற திருச்சியில் ஜமால் முகமது காலேஜ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க பேரில் தான் இயங்கிட்டு இருக்கு. இவங்க பல வகையில் ஹிலாஃபத் இயக்கமும் நடைபெற்றுக்கிட்டு இருந்துச்சு அந்த ஆங்கிலேயருக்கு எதிராக. அதுக்கு இவங்க வந்து நிதி உதவி பண்ணுறாங்க. எல்லாம் அந்த பணத்துடைய தொகையை போட்டு தானே பண்ணுவாங்க. ஆனால் இவங்க என்ன நம்ம செஞ்சாங்க, பேரை போட்டு தொகையுடைய இதை அப்படியே வெற்றிடமாக கொடுத்துறாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையை நிரப்பிக் கொள்ளுங்க. அப்படி கொடுத்தவர்கள் ஜமால் முகமது அவர்கள். அதே போல் வஉசி சிதம்பரம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, கப்பல் ஓட்டிய தமிழர். இந்த கப்பல் ஓட்டியவர் அவர். ஆனால் கப்பலை வாங்கி கொடுத்ததில் பெரும்பங்கு ஆற்றியவர் ஹாஜி ஃபக்கீர் முகமது. கப்பல் ஓட்டியவரை பற்றி இப்போ எல்லாருக்கும் தெரியும். கப்பல் வாங்கி கொடுத்தால ஃபக்கீர் முகமது, அவர் யாருக்கும் தெரியாது. அப்படி தான் இப்போ நிலைமை இருந்துக்கிட்டு இருக்கு. அதாவது சில வரலாறுகள் வந்து மறுக்கப்பட்டுள்ளது, மறைக்கப்பட்டுள்ளதுங்கிறது இவரும் அடையாளம். இப்போது கப்பல்னு ஒன்று இருந்தால் தானே ஓட்டியிருக்கவே முடியும். அதுக்கு பெரிய பங்கு செஞ்சார், நிதி, பெரிய நிதி கொடுத்தாரு ஹாஜி ஃபக்கீர் முகமது அவர்கள். இப்படி பல பேர் உதவி செஞ்சுருக்கிறாங்க. அது குறிப்பாக ஆலிம் பெருமக்கள் அந்த அப்போது ஒரு விசித்திரமான ஃபத்வா கொடுத்தாங்க. இன்றைக்கும் எல்லாம் இருக்கு, ஆங்கிலம் படிப்பது ஹராம் அப்படின்னு ஃபத்வாவே கொடுத்தாங்க. குர்ஆன் ஹதீஸில் அப்படிலாம் இல்லை, எந்த மொழியும் யாரும் கற்றுக்கொள்ளலாம் தானே. ஆனால் ஃபத்வா கொடுத்தாங்க இந்த நாட்டுடைய நலனுக்காக. அதற்காக முஸ்லீம் தங்களுடைய நலனையே தியாகம் செய்து விட்டார்கள். ஏன்னா இதை நம்பிக்கிட்டு நிறைய முஸ்லீம்கள் படிக்கலை, ஆங்கிலம் படிக்கலை. அதனால் வேலை வாய்ப்பையெல்லாம் இழந்தார்கள். இந்த சமூகம் வேலை வாய்ப்பை இழந்தது, பொருளாதாரத்தை பின்னாடி போனது. ஏன் ஆங்கிலம் படிக்கலை? ஆங்கிலம் படிக்காத காரணம் இந்த நாட்டுக்காக தான். சரி, அப்போ மார்க்க அறிஞர்கள் இப்படி ஒரு ஃபத்வா கொடுத்தாங்களே தீர்ப்பு, ஆங்கிலம் படிக்கக்கூடாதுன்னு, அது சரியா தவறா? இன்றைக்கும் அது விவாத கருத்தாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. சரின்னு சில பேர் சொல்லுவாங்க, இல்லை அப்படி செஞ்சிருக்க கூடாதுங்க, அதனால நம்ம மக்கள் படிக்காம போயிட்டாங்கங்க என்று சொல்லக்கூடியவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தா இவங்க ஏன் அப்படி செஞ்சாங்கங்கிறது இன்னைக்கு நினைச்சு போகும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன் ஆங்கிலேயனை விரட்டிட்டு அவன் மொழி இங்கே உட்கார்ந்தா அந்த ஆங்கிலோட கலாச்சாரம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி தீர்க்கதரிசனமாக சிந்திச்சாங்க அந்த மார்க்க அறிஞர்கள்லாம். இன்னைக்கு பார்க்குறோம்ல, ஆங்கிலம் போயிட்டான், ஆனால் அவனோட மொழி இங்கே இன்னைக்கு இருக்குதே, அதனால ஆங்கில கலாச்சாரம் இருக்குதே. ட்ரெஸ்ஸில் உடையில பாருங்க, காதலர் தினம்னு ஒன்று நடத்துகிறாங்கல்ல. இந்த இந்தியாவுக்கும் இஸ்லாத்தை விட்டுருங்க, இஸ்லாத்துக்கும் காதலர் தினத்துக்கும் சம்மந்தமே இல்லை, இது எல்லாம் தெரிஞ்சதுதான். இந்தியாவுக்கும் காதலர் தினத்துக்கும் அந்த சம்மந்தம் இருக்கா? ஆனால் இந்தியாவில் காதலர் தினம்னு இன்னைக்கு கொண்டாடப்படுது. இது ஆங்கிலேயம் போயிட்டாலும் கலாச்சாரத்தை விட்டுட்டு போயிருக்காங்கிறது மிகப்பெரிய அடையாளம் தானே. அதனால தான் அழகா உலமா பெருமக்கள் இந்த சமூகம் ஒரு சில இழப்புகளை சந்தித்தாலும் பரவாயில்லை, ஆங்கிலேயர்களும் போக வேண்டும் இந்த நாட்டிலிருந்து, அவருடைய கலாச்சாரம் சேர்ந்து போகணும் அப்படின்னு அப்படி ஒரு அற்புதமான ஃபத்வா கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு இந்த நாட்டிற்காக வேண்டி இந்த இஸ்லாமிய சமூகம் தியாகம் செய்ததும் இழந்ததும் எண்ணற்றது. அதை இந்த நல்ல நாளை நினைவு கூறுவது மிக பொருத்தமாக இருக்கும் என்பதை நம்ம நினைச்சு சந்தோஷப்படலாம். நம்ம சமுதாயம் இந்த அளவுக்கு நாட்டுக்கு தியாகம் செய்திருக்கிறது அப்படிங்கிறது.
ஹைர். அடுத்த சொன்ன போல மறைக்கப்பட்ட வரலாறு மறுக்கப்பட்ட வரலாறுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல நாள்ல அதை நீங்க ஞாபகப்படுத்துறது ரொம்ப உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. நேர்களும் பயன்பெற்றிருப்பாருன்னு நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்த நேயர்களை, இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.